What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't, you don't have any. Please sit down. Please sit down. What do you want? What do you want, sir? Please intervene. This minister has got no. Sir, sir, why should he intervene? Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any, you don't have any guts to face it. Please sit down. We will, we will teach you lesson.
This is not good.
We will teach you proper lesson in ensuing assembly.
How can you call him unfit? You cannot call him a minister and member unfit.
We will teach you proper lesson.
It is unfair. You are senior member. How can you call him unfit?
வணக்கம் தமிழா. தேர்தல் வந்துட்டாலே போதும், அங்க சாதி சண்டை, இங்க மத சண்டை, அங்க குண்டு வெடிக்கிறது, இங்க குண்டு வெடிக்காது, எல்லாம் இந்தியாவில் நடக்கும். அதுக்கு முன்னால கொஞ்சமா நடக்கும், தேர்தல் வர டைம்ல அதிகமா நடக்கும். ஏன்னு கேட்டால் இந்த அரசியல்வாதிகள்லாம் வேலை பார்ப்பாங்க. அதில் வந்து அப்பாவி மக்கள், இப்போ வந்து புதுசாக ஆரம்பிச்சுக்கிறது தலித் மக்கள், அது மேலே பயங்கரமாக ஒரு வன்மத்தை எடுத்து இதை வச்சு திமுக பாஜக பெரிய அரசியல் பண்ணி அதில் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அரியணையரில் அமரணும். அந்த மாதிரி தான் இந்த வந்து இந்த எலெக்ஷன் வந்து முன்னால் பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும் போது நேற்று ஒரு விவாதம் ஒன்று நடந்துச்சு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து தென் பகுதியில் வந்து ரொம்ப வந்து மழை பாதிப்புகள் வந்து அதிகமாக இருந்து, இதை பற்றி ராசா வந்து கேள்வி கேட்கும் போது துணை துணை கேள்வின்னு ஒன்று இருக்குது. நாற்பத்தோராவது கொஸ்டின் துணை கேள்வின்னு ஒன்று இருக்குது. அந்த கேள்வி வந்து டிஆர் பாலு அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. கேட்டுட்டு இருக்கும் போது நடுவில் யாரு, நம்ம மத்திய இணையமைச்சர் L Murugan அண்ணா அவர் என்ன பண்ணியிருக்காரு, நடுவில் எப்படி நடுவில் நடுவில் கோலை விட்டு குச்சி விட்டு ஆட்டுற மாதிரி பதில் சொல்லும் போது அன்ஃபிட்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்கள் வந்து பேசிட்டார். இந்த அன்ஃபிட்ன்ற வார்த்தை அவ்வளோ பெரிய வார்த்தையா? உண்மையிலே பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இதுதான் அது. ஏன்னு கேட்டா அது பெரிய வார்த்தை தான். ஏன்னு கேட்டா அவங்க சும்மா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லுவாங்க, தலித்துகளை நாங்க மத்திய அமைச்சராக்கிட்டோம், தலித்துகளை குடியரசு தலைவராக்கிட்டோம், தலித்தை எம்எல்ஏவாக்கிட்டோம், தலித் இளையராஜாவை நாங்கள் வந்து பெரிய ராஜ்யசபா சீட்டில் உட்கார வச்சிட்டோம் இப்படின்னு சொல்லிட்டு தலித் அரசியலை பேசுக பாஜக வந்து பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் நேற்று விவாதம் நடக்கும்போது நீங்க அன்ஃபிட்டு உட்காருங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு மனுஷன். பேசின உடனே இவரை தலித்துன்னு அவர் சொல்லவே இல்லை. அந்த வீடியோ நானும் தான் பார்த்துட்டு இருந்தேன், அப்போ நானும் தான் பார்த்துட்டு இருந்தேன். ம் அவர் தலித்து இந்த கேஸ்ட் வந்து எதுவும் பேசல, விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பாலு அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, ராசா அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, பாதிப்பு எங்களுக்கு நிதி கொடுக்கல, இது வரைக்கும் எங்களுக்கு வேண்டிய நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மத்திய அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் இருக்காரு, பினான்ஸ் மினிஸ்டர், இவங்களை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. இவரு யாரு அண்ணாச்சி, நம்ம L Murugan அண்ணா யாரு? அவர் வந்து கால்நடை அமைச்சர், கால்நடை அமைச்சர், அப்புறம் மீன்வளத்துறை அமைச்சர். அதை பற்றி கேள்வி கேட்டா நீங்க பண்ணுங்க. அவங்க கேள்வி கேட்கறாங்க, சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் வந்து சும்மா இருக்கும்போது நீங்க நடுவுல பேசுற மாதிரி அவர் நீங்க பேசுறது நல்லா இல்லை, நீங்க உட்காருங்க அன்ஃபிட்னு சொல்லிட்டாரு. அதுக்காக டிஆர் பாலுக்கு நாங்க வக்காலத்து வாங்கல.
டிஆர் பாலு மேல நம்மளுக்கு ஏற்கனவே பழைய பழைய விமர்சனங்கள்லாம் இருக்குது. எங்களால தான் நீங்க வந்தீங்க அப்படி தாழ்த்தப்பட்ட மக்களாக பேசியிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நேற்று பேசிய விஷயத்தில் எந்த தவறு இருக்குது? டிஆர் பாலு அவர்கள் பேசியது எந்த தவறு இருக்குது? ம் நீங்க ஆனா ஒரு சாதியை பத்தி பேசிட்டாங்க, ஒரு மதத்தை பத்தி. அங்க இருக்க நம்ம அமைச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு பிஜேபி அமைச்சர்கள்லாம் நீங்க ஒரு தாழ்த்தப்பட்ட, அவர் தாழ்த்தப்பட்ட நாங்கள் பயன்படுத்தினாரா டிஆர் பாலு அவர்கள்? ஆனா நீங்க தாழ்த்தப்பட்ட இதை பத்தி பேசிட்டீங்க, ஒரு மத அமைச்சரை வந்து நீங்க வந்து நீங்க எப்படி தகுதி இல்லை அப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு அவர் விவாதம் நடக்கும் போது அந்த இடத்துல அந்த மாதிரி பேசிட்டாரு, முடிஞ்சிச்சு. ஆனா இவர் தலித்து நாங்க கோட் பண்ணது யாரு? அங்க இருக்க சென்ட்ரல் மினிஸ்டருங்க, பிஜேபி சார்ந்த சென்ட்ரல் மினிஸ்டர்கள். உடனே அண்ணனை இப்ப இப்பதான் அண்ணனுக்கு வந்து உடனே கண்ணு விழிச்சிருக்காரு. ஐயோ நம்ம தலித்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர், ஐயோ இத்தனை வருஷமா ரெண்டரை வருஷமா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? குஷ்பு சேரி பிஹேவியர்னு சொன்னாங்களா, அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தோம்? மணிப்பூர்ல பத்தி எரியும் போது பட்டியலின பழங்குடிய மக்கள்லாம் பற்றி எரியும் போது நம்மளாம் எங்க போயிருந்தோம்? அப்பெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இந்த என்னது ஒரு இதுல ம மலத்தை கூட கலந்தாங்கல்ல ஒரு ஊரு, அந்த ஊர்ல மலத்தை கலக்கும் போது நம்ம போய் எதுவும் கேள்வி கேட்கல. அங்கெல்லாம் என்ன பண்ணோம்? இங்க இருக்க தாழ்த்தப்பட்ட மக்களையும் அருந்ததி மக்களையும் கோயில்ல விடாம எல்லாம் போராட்டம் பண்றாங்களா, அதுக்கெல்லாம் போய் நம்ம என்ன பண்ணோம்? இங்கெல்லாம் எந்த பட்டியலின மக்களும் அருந்ததி மக்களும் பாதிக்கப்படலை. ம் ஆனா இவர் சொன்னது அன்பிட்னு சொன்ன வார்த்தைக்கு அப்படி உடனே கோபம் வந்து பயங்கரமா ஐயோ எங்க சமுதாயத்தை பத்தி ஒரு சமுதாயத்திலிருந்து கீழே வந்து இங்க பேசுற யாரும் சாதிக்கு ஆதரவாளர்கள் கிடையாது, நானும் எந்த சாதிக்கு ஆதரவாளரும் கிடையாது, நான் எல்லாத்தையும் மனுஷனா பாக்குறேன். இந்த மாதிரி ஏதாவது அவங்க நிதி கேட்டாங்க, ஒரு ரூபா கூட கொடுக்கல, நிதி கேட்டாங்க. நிதி சம்பந்தப்பட்ட அமைச்சர் அங்க இருக்காங்களே, நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, ஹோம் மினிஸ்டர் அங்க உட்காந்துருக்காரு, உள்துறை அமைச்சர் இருக்காங்களே, இவங்களாம் பதில் சொல்லு. நீங்க ஏன் நடுவுல? நீங்க அவரு எந்த அர்த்தத்தை சொல்ல வந்தாங்கன்னா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத துறை, நாங்க பணத்தை கேட்கிறோம், அவங்க தர போறாங்க, வேலை முடிஞ்சிருச்சு. உடனே அண்ணன் L முருகன் அண்ணன் நாங்க இதை பத்தி எங்களை பேசிட்டாங்க. இது வந்து இல்ல பா பாஜக வந்து இது வந்து இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அதில் ஒரு எது ஓட்டு அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சு சும்மா இருக்கிற தமிழ்நாட்டில் இது மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சு விட்டுறணும். அந்த சாதி சண்டையா இருக்கட்டும், மத சண்டை எதாவது ஒண்ணு ஆரம்பிச்சு மக்கள் ஒருத்தவனோட ஒருத்தவன் அடிச்சுக்கணும். இதை தான் வந்து பாஜக வந்து விரும்புதே. ம் ஏன் இத்தனை நாளா நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டு ஓட்டு ஓட்டு வாங்குங்களா? இதே பாருங்க, இவிஎம் மிஷினை தடை பண்ண சொல்லி டெல்லியில இத்தனை நாளா இந்தியா முழுவதும் இருக்க எல்லா மக்களும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் காட்ட மாட்டேங்கிறாங்க மீடியாவில். ம் இதை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க எல் எந்த மீடியாவும் பொதிகை சேனல்லேருந்து எல்லா சேனலும், எந்த தமிழ்நாட்டு சேனலாக இருக்கட்டும், இன்டர்நேஷனல் எந்த சேனலுமே காட்ட மாட்டேங்கிறாங்க. ம் அந்த அளவுக்கா மோடி நல்லவர் அவர்கள்? ம் இங்கே இத்தனை பேர் இவிஎம் மிஷினை தடை பண்ண சொல்றாங்க, அதை பத்தி இது பண்ணுங்க. உங்களுக்கு அந்த டென்ஷன் எத்தனையோ மக்கள் இங்க பாதிக்கப்படுறாங்க. ஆனா L முருகன் அண்ணா அவர்கள் நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும்? தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோத்தீங்க, ஆனாலும் நீங்க போய் அங்க உட்காந்துருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு வரல, இருந்தாலும் நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டு அவ்வளோ வெள்ளம் வந்து சாப்பாடு இல்லாம எதுவும் இல்லாம அங்க இருக்காங்க, நிதி கேட்டாங்க, அவங்க தான் நாலாயிரம் கோடி சுவாகா பண்ணிட்டாங்க, அதை பத்தி நான் கேட்க விரும்பல.
பட் உங்ககிட்ட வந்து நிதி கேட்குறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக அங்கே பேசியிருக்கணுமா பேசியிருக்க கூடாதா? இவ்வளோ தூரம் நாங்கள் கொடுத்தோம், இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசி இருந்தீங்கன்னா சத்தியமாக அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. அச்சா நம்மளுக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறாரு, ஆ சரின்னு சொல்லிட்டு உங்களை திருப்பி மக்கள் தேர்ந்தெடுக்க உண்மையாலுமே அது ஒரு திருப்பி ஒரு ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு நல்ல வழிமுறையாக இருந்திருக்கும். ஆனால் நீங்க போயிட்டாங்கன்னா சார் அருந்ததியர், அங்க பட்டியலினவர், நான் தலித் அரசியல் இப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேவை குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? உங்களை ஓட்டு போட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் அவ்வளோ வெள்ளம் வந்துச்சு, அந்த மக்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்கன்னு யோசித்தீங்களா? நீங்க அரசியல் பண்ண தான் பாக்குறீங்க. எது திமுக உங்களை பேசுனா நீ திமுக வச்சு அரசியல் பண்ண பாக்குறீங்க. ஆ சென்னையில் அவ்வளோ வெள்ளம் மழை வந்துச்சு, அதை பத்தி உங்களால பேச முடியும். ஆமா எங்களுக்கு இவ்வளோ தூரம் நிதி கொடுத்துறாங்க உங்களை சொல்ல முடியல, ஆனா இதை பத்தி மட்டும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. எவ்வளோ மக்கள் தண்ணி சோறு வெள்ளம் மழையில அடிச்சுட்டு போனாங்க, அங்க இருக்க சாதாரண மனிதர்கள்லாம் துடி துடிச்சு போனாங்க. நீங்க அதெல்லாம் போயிட்டு கேட்கறது உங்களுக்கு இல்லை. ஆனா ஐயா L முருகன் அவர்களுக்கு ஒரு த பட்டியலின சமூகத்தை நாங்கள் இதையே பட்டியலின எத்தனை எத்தனை வாட்டி சொல்றது? மற்றவங்களாம் யாரும் இல்லை. ஒரு கேள்வி கேட்டவங்க ராசாவும் பட்டியலினத்தை சார்ந்தவர் தான், அவர் தானே கேள்வி கேட்கிறாரு, அவருக்கு சரியா பதில் சொல்லுங்களேன். டிஆர் பாலு அவர்களை விட்டுருங்க, டிஆர் பாலு தேவையில்ல, அவர் ஆடியே புடுங்க தேவையில்ல. ஆனா கேள்வி கேட்டவர் யாரு? திரு ராசா அவர்கள். நீங்க ராசா அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கலாமா? நாங்க இவ்வளோ தூரம் நிதி கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு, அவங்க கேட்டது ஐயாயிரம் கோடி, நாங்க கொடுத்தது நானூறு கோடி. அவங்களுக்கு ஆதாங்கம், நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளோ தூரம் கொடுக்குறோம், நீங்கள் எல்லாத்துக்கும் வட இந்தியாவுக்கு செலவு பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆதாங்கத்தில் கேட்குறாங்க. நீங்கள் அவ அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்கணும். யார்? ராசாவுக்கும் டிஆர் பாலுக்கும் சொல்லி அதை விட்டுட்டு அங்கே இவ்வளோ செலவு பண்ண அதை விட்டுவிட்டு நீங்கள் சம்மந்தமில்லாத ஒரு சாதி பிரச்சனையை மத பிரச்சனையை அங்கே ஆரம்பித்து அன்னைக்கு நாள் ஃபுல்லாக விவாதங்களே நடக்கல. அவர் தான் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன் வந்தால் அப்போ வேற சொல்கிறாரு, ம் அடுத்த எலெக்ஷன்லேயே ஜெயிச்சு நாங்கள் தான் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுவோம். நீங்கள் பட்ஜெட் நீங்கள் தான் தாக்கல் பண்ணுவீங்க, இவிஎம் மிஷின் இருக்க வரைக்கும் நீங்கள் தான் தாக்கல் பண்ணணும், வேற யாரும் தாக்கல் பண்ண முடியாது. அதனால நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கீங்க, நடத்துங்க. நீங்கள் எந்த அரசியல் பண்ணுறீங்களோ நடத்துங்க, மக்கள் முட்டாளாக இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டு வச்சுங்க. நன்றி.